அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்ற ஒரு மாணவிக்கு எதிராக நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை சம்பவம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இச்சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தவர் ஞானசேகரன். வழக்கு விசாரணையின் பின்னர் சென்னை மகளிர் நீதிமன்றம் ஞானசேகரனை குற்றவாளி என தீர்மானித்து 30 ஆண்டுகள் கடும் சிறை தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த வழக்கில் புதிய திருப்பமாக முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சில முக்கிய ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். அண்ணாமலை வெளியிட்ட தகவலின்படி பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற நாளையடுத்து குற்றவாளி ஞானசேகரன் மற்றும் திமுகவின் கோட்டூர்புரம் வட்ட செயலாளர் சண்முகம் இடையே 10க்கும் மேற்பட்ட மொபைல் போன் உரையாடல்கள் நடைபெற்றுள்ளன. குறிப்பாக சம்பவம் நடந்ததை அடுத்து 24ஆம் தேதி காலை 7:24 மணி முதல் மாலை 4:01 மணி வரை சண்முகனும் ஞானசேகரனும் 5 முறை தொலைபேசியில் பேசியுள்ளனர். இதனை அடுத்துதான் ஞானசேகரன் கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் அவர்களின் செல்போன் கால் பதிவு வழியாக அண்ணாமலையின் கையில் உள்ளன என தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து ஞானசேகரன் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு மீண்டும் அவர் மற்றும் சண்முகன் இடையே தொடர்பு நிலவியது. இதன் மீது அன்று மாலை 5:30 மணியளவில் சண்முகன் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்டதாகவும் இரவு 8:32 மணிக்கு மீண்டும் உரையாடல் இடம்பெற்றதாகவும் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோவில் தெரிவித்துள்ளார். இந்த போன் கால் விவரங்கள் மற்றும் அண்ணாமலை வெளியிட்ட ஆதாரங்களால் தற்போது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் இந்த பாலியல் வழக்கில் ஈடுபட்டவர்களுடன் நேரடியாகவும் அல்லது மறைமுகமாகவும் தொடர்பில் இருந்திருக்கலாம் என்ற ஒரு முக்கியமான சந்தேகம் உருவாகியுள்ளது. இதுவரை அவர் மீது ஏற்கனவே உள்ள குற்றச்சாட்டுகள் மட்டுமல்லாது இப்போது குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட ஞானசேகரனுடன் தொடர்பில் இருந்ததற்கான சாத்தியமான தகவல்கள் கூடும் என்று அரசியல், சட்ட மற்றும் ஊடக வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மா சுப்பிரமணியனின் மேயராக இருந்த காலத்தில் ஒரு முக்கிய பிரச்சனையும் இப்போது மீண்டும் அரசியல் வெளிச்சத்தில் வருகிறது. அதாவது சென்னை கிண்டி பகுதியில் உள்ள தொழிலாளர் காலனியில் அரசு ஒதுக்கிய குடியிருப்பொன்றை தனது மனைவி காஞ்சனாவின் பெயரில் பெற்றுக்கொள்ள மா சுப்பிரமணியன் அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குடியிருப்பை பெற அவர் போலி ஆவணங்களை தயாரித்து தாக்கல் செய்ததாகவும் இது முறையற்ற வகையில் நடந்ததாகவும் 2019ஆம் ஆண்டு இந்த சம்பவம் தொடர்பாக அவரும் அவரது மனைவி உள்ளிட்டோருக்கு எதிராக மோசடி, நம்பிக்கையறை மற்றும் ஆவணங்களை போலியாக உருவாக்குதல் போன்ற பல்வேறு புகார்கள் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தற்போது MP, எம்எல்ஏக்கள் மீது நிலுவையில் உள்ள வழக்குகளை விசாரிக்கும் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. வழக்கின் விசாரணை இன்னும் முடியாமல் நிலுவையில் இருப்பதுடன் இப்போது ஞானசேகரனுடன் ஏற்பட்டதாக கூறப்படும் தொடர்பும் வெளிவந்துள்ளதால் மா. சுப்பிரமணியனின் அரசியல் எதிர்காலம் பெரும் சவால்களை சந்திக்க வாய்ப்பு அதிகம் எனவே கருதப்படுகிறது. இந்நிலையில் அவர் மீது மேலும் ஒரு விசாரணை வர வாய்ப்புண்டு என்பதோடு சட்ட ரீதியாகவும் நற்சான்றிதழ் அடிப்படையிலும் அவர் அமைச்சர் பதவியில் தொடர்வது ஒரு கேள்விக்குறியாக வலுப்பெற்று வருகிறது. இந்த வழக்கு நிலுவையில் உள்ளதுடன் தற்போது ஞானசேகரன் வழக்கின் புதிய தகவல்களும் வெளியான நிலையில் மா. சுப்பிரமணியன் பதவியில் தொடர்வது கேள்விக்குறியாக இருக்கலாம் என அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் ஏற்கனவே பதவியை இழந்த பின்னணி உள்ளதால் மா. சுப்பிரமணியனும் அதே பாதையில் செல்லும் வாய்ப்பு அதிகம் என மதிப்பீடு செய்யப்படுகிறது.